வணக்கம் நண்பர்களே. தெய்வ பலம், தெய்வீக ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தோட முதல் பதினைந்து நாட்கள் மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே மிக அற்புதமான காலகட்டமா அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மேசராசி அன்பர்களுடைய ஒரு சிறப்பான குணங்களை ஒரு சில வரிகளில் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். பன்னிரெண்டு ராசியை பொறுத்த வரைக்குமே மேசராசி தான் முதல் ராசி. பன்னெண்டு ராசிகள்ல முதல் ராசியா இருக்கக்கூடிய மேசராசி எப்படியோ அப்படிதான் நீங்களுமே சொல்லலாம். யாரா இருந்தாலும் சரி, ஒரு நூறு பேர் மத்தியில இருந்தாலுமே நீங்க தான் முதன்மையானவங்களா இருப்பீங்க. எந்த ஒரு செயல்பாடா இருந்தாலும் ஒரு தேனி மாதிரியான சுறுசுறுப்பு, வீரம், விவேகத்தோடு செயல்படக்கூடிய ஆற்றல். பெரும்பாலும் மேசராசி அன்புகள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்துட்டாலும் சரி அதை சிறப்பாக செயல்படுவீங்க. ஒரு தீர்க்கமா முடிவெடுத்து இதை நான் செய்ய போறேன்னு நீங்க துணிஞ்சிட்டா எக்காரணம் கொண்டும் அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. பெரும்பாலும் நீங்க எடுக்கக்கூடிய முடிவுங்கிறது சரியாதான் அமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி மேசராசி அன்புகள் நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பாக செயல்பட்டாலும் ஒரு நீதிமான இருந்தாலுமே முன்கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு எதிராக ஒரு அநீதி நீங்க பார்க்குற மாதிரி இருந்தா கோபங்கிறது அதிகப்படியாக வெளிப்படுன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இன்னொரு பலவீனமும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. எல்லாரையுமே நல்லவங்க நம்பி ஏமாந்துருவீங்க. பெரும்பாலும் உங்க வாழ்க்கையில நிறைய பேர் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலுமே நீங்க மற்றவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு யாராவது நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டாலுமே அவங்க பக்கம் திரும்பியும் பார்க்க மாட்டீங்க. மேசராசி அன்புகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்கோபம் அதிகமாக இருந்தாலுமே அந்த கோபத்துல நியாயங்கிறது இருக்கும். தன்னோட தவறை உணர்ந்துட்டா சின்னவங்க பெரியவங்கன்னு வித்தியாசம் இல்லாம மற்றவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கவும் நீங்க தயங்க மாட்டீங்க. பெரும்பாலும் மேசராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு மேல ஒரு படிப்படியான முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரம்ப கட்டத்துல பல சிரமங்களை நீங்க சந்திக்கிற மாதிரி இருந்தாலுமே நாற்பத்தைந்து வயசுக்கு மேல ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். பல சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு பலவீனமே இந்த முன்கோபம் தான். முன்கோபத்தை முடிஞ்ச வரைக்குமே நீங்க குறைச்சிக்க பாருங்க. மேசராசி அன்புகளை பொறுத்த வரைக்குமே எந்த நேரமும் சரி சுறுப்பா சுறுசுறுப்பா ஏதாவது ஒரு வேலையில செயல்பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. ஒரு நிமிஷம் கூட உங்களால சும்மாவே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில வேலைங்கிறது செய்யக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி தானும் நல்லா இருக்கணும், தன்னை சேர்ந்தவங்களும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு குணங்கிறது உங்களுக்கு இருக்கும். இந்த குணத்தாலேயே மற்றவங்களுக்கு உங்களை எளிதாகவே பிடிச்சிடும். மேசராசிக்கு அதிபதியே செவ்வாய் தாங்கிறதால நீங்க எப்போதும் அந்த கந்தவேல் முருகனை வழிபாடு செய்து உங்க வாழ்வில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். சிவப்பு நிறம் சம்பந்தப்பட்ட பொருள் எல்லாமே நீங்க வச்சிருக்கிறதும் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்கள் ஒரு நாலஞ்சு பேர் கூட நீங்க பிறந்திருந்தாலுமே நீங்க தான் முதன்மையானவங்களா செயல்படுவீங்க. உங்களுடைய கூர்மையான புத்தி, செயல்பாடு, சுறுசுறுப்பு பொறுத்த வரைக்குமே எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டுதல் அமையும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே அப்படிதான். கட்டின மனைவியா இருந்தாலும் சரி, துணையா இருந்தாலும் சரி, பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கண்கலங்காம வச்சு காப்பாற்றணுங்க ஒரு எண்ணம் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த குணத்தாலேயே உங்க குடும்ப வாழ்க்கை நீங்க சிறப்பாக கொண்டு வருவீங்க. என்னதான் சில நேரங்களில் நீங்க சண்டை சச்சரவு இருந்தாலுமே மனமொத்த தம்பதிகளா வாழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அண்ணன் தம்பி உறவா இருந்தாலுமே சில நேரம் நீங்க மற்றவங்களுக்காக பாடுபட்டாலுமே உங்களுக்காக பாடுபட யாருமே இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அதை பத்தி எல்லாமே கவலைப்படாம குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க கொண்டு வருவீங்க.
தொடர்ந்து இந்த புரட்டாசி மாசத்தை காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மேசராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் கிரகநிலைங்கிறது சிறப்பா இருக்குது. உங்க ராசிநாதன் செவ்வாய் சகாயஸ்தானத்துல இருக்கிறாங்க. இதனால பொருளாதாரம், குடும்பம், உடல்நிலை, உத்தியோகம், தொழில்னு எல்லா வகையிலும் முன்னேற்றம் தான். அது மட்டும் இல்லை, நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே நீங்க எதிர்பார்த்தபடி நிறைவேறக்கூடிய வாய்ப்பு. இந்த காலத்துல எந்த ஒரு தொழில் முயற்சியா இருந்தாலும் நீங்க தாராளமா செய்யலாம். நல்ல மாற்றம், பண வருமானங்கிறது கிடைக்கும். லாபஸ்தானத்துல இப்ப சனி பகவான் வக்கர இயக்கத்தில் தான் இருக்கிறாங்க. இதனால ஒரு சில நேரம் பணத்தட்டுப்பாடு இருக்கிற மாதிரி இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசியில இப்ப பயணம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்கர இயக்கத்தான் இருக்கிறாங்க. உங்க ராசிக்கு பத்து பதினோரு இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் தொழில் ஸ்தானாதிபதியா வக்கர இயக்கத்துல இருக்கிறதால தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையா இருந்தாலுமே ஒரு கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தா, கூட வேலை செய்யற பணியாட்களோட இருந்தாலும் சரி, இந்த காலத்துல கொஞ்சம் கவனமா செயல்பட பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு வரக்கூடிய காலங்கிறது ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. முக்கிய பொறுப்பு எல்லாமே உப்பு உங்களுக்கு ஏற்படலாம். கொஞ்சம் கூடுதலான பணி சுமை இருக்கும். எந்த வேலையா இருந்தாலுமே உங்களுடைய மேற்பார்வையில வச்சு நீங்க செயல்பட பாருங்க. ஒரு சிலருக்கு இந்த காலத்துல பயணம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரம்பத்துல பயணம் தடைப்பட்டாலுமே உங்க பயணங்கள் மூலமா உங்களுக்கு லாபங்கிறது கிடைக்கும். புரட்டாசி மாசத்தை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு தொழில ஒரு நல்ல முன்னேற்றம், உத்தியோகத்துல ஒரு உயர் பதவி, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கலாம். தொடர்ந்து உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரம் புதன் பகவான் உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போறாங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே உறவினர் வகையிலுமே இது வரைக்குமே நிறைய கருத்து வேறுபாடுகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. நீங்க சாதாரணமா பேசினா கூட அதை ஒரு பல விதமான பின்விளைகளை உங்களுக்கு கூட இருக்கக்கூடியவங்க ஏற்படுத்தியிருப்பாங்க. அண்ணன் தம்பிகளை ஏற்பட்டிருந்த ஒரு கருத்து வேறுபாடுங்கிறது இனி நீங்கக்கூடிய வாய்ப்பு. உங்க மேல ஒரு மறைமுகமான அன்புங்கிறது வெளிப்படும். இது நாள் வரைக்குமே பல விஷயங்கள்ல பஞ்சாயத்து வைக்கக்கூடிய சூழ்நிலை கூட கடந்து வந்திருப்பீங்க. ஒரு பாக பிரிவினைங்கிறது சுமூகமா ஏற்பட்டிருக்காது. இப்போ நல்ல முறையா முடிவடையக்கூடிய வாய்ப்பு. தொழிலை விரிவு செய்யணும்னு நீங்க நினைப்பீங்க. அதற்குண்டான முயற்சி செய்வீங்க. அதற்குண்டான ஒரு கடன் உதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மேசராசி அன்பர்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை இந்த காலம் அற்புதம். செய்யக்கூடிய புதிய முயற்சி நல்லா இருக்கு. உங்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நல்ல நேரம்னு சொல்லலாம். பொன்னான நேரம் அமைஞ்சிருக்குது. திருமண வாய்ப்பு பொறுத்த வரைக்குமே இது வரைக்குமே வரன் எல்லாமே வர மாதிரி வந்து வாசல் வரைக்குமே திரும்பி போயிருக்கோம். இனி சுபகாரியங்கள் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நேரம். நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. படிச்சு முடிச்சு வேலை இல்லாத இருக்கக்கூடியவங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு இப்போ வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றம். உபரி வருமானம் கூட இந்த காலத்துல உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அதே மாதிரி நீங்க அடகு வச்ச பொருளோ நகையோ இது எல்லாமே மீட்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல அமைஞ்சிருக்குது. புதன் இப்போ சுக்கிர யோகத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. பொருளாதார நல்ல சிறப்பா இருக்கும். புதுசா தொழில் தொடங்கக்கூடிய விஷயம் நிறைவேறும். உத்தியோக ரீதியா ஒரு பாராட்டு பெற போறீங்க. வேலை செய்யற இடத்துல கூட உயர் அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது கிடைக்கும். தேவையான சலுகை கிடைக்கிறதால மனசை பொறுத்த வரைக்கும் நீங்க உற்சாகமா செயல்பட போறீங்க. சுறுசுறுப்பா செயல்பட போறதாலேயே நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன், வெற்றிங்கிறது கிடைக்கும். பொது வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே இப்ப மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். வியாபாரம், தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வேண்டிய உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
மொத்தத்தில் உங்களுக்கு இது சாதகமான நேரம் தான். மாணவ மாணவிகள், விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்தில் பல வகையிலும் ஆதரவு கிடைக்க போகுது. தொடர்ந்து உங்களுக்கு சுப செய்திங்கிறது கிடைக்கும். பெண்களாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த காலத்தில் கொஞ்சம் கூடுதலான சுமை இருந்தாலுமே, குடும்ப பொறுப்பு அதிகமாக இருந்தாலுமே நல்ல மாற்றத்தை பெற போறீங்க. உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி பல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் எல்லாமே இந்த காலத்துல கிடைக்குன்னு சொல்லலாம். நட்சத்திர ரீதியா மேசராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இப்ப வெற்றி மேல் வந்து வெற்றி வந்து சேரக்கூடிய நேரம். இந்த மாதங்கள்ல பதினைந்து நாட்கள் எந்த வேலையா இருந்தாலும் நீங்க சுறுசுறுப்பா செய்ய போறீங்க. உடல் நிலையில ஏற்பட்ட அந்த நோய் நொடி எல்லாமே விலக போகுது. வம்பு வழக்கு கூட இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கும், அது எல்லாமே சாதகமாக கூடிய சூழ்நிலை. எதிரிகளை பொறுத்த வரைக்குமே உங்களை கண்டாலே தெரிச்சு ஓடக்கூடிய நிலைமை தான். எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கு உயரப்போகுது. உங்க ராசிநாதனால நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றின்னு சொல்லலாம். பல மடங்கு லாபம் பெற போறீங்க. துணிச்சல் தைரியத்தோடு செயல்பட்டீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பா நடக்கும். கூடவே இந்த காலத்துல இறையருளும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைச்சிருக்குது. இதனால நீங்க எந்த ஒரு வேலையும் செய்யறதா இருந்தாலும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். தொடர்ந்து குலதெய்வ பிரார்த்தனை ஏதாவது இருந்தா தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. இந்த காலத்துல ரொம்ப முக்கியமா மேசராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா மட்டும் இல்ல, மேசராசி அன்பர்கள் முழுவதுமே நீங்க வீட்டு பூஜை அறையில ரெண்டு நேரமுமே நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்யறது நல்லது. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்யும் போது அந்த தீப ஒளியின் மூலமா உங்க வாழ்வுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இது ஒரு சிறந்த பரிகார விஷயமாவும் அமையும்னு சொல்லலாம். தீப ஏற்றி வழிபாடு செய்யும் போதே நம்ம வாழ்வுல ஒரு அளவில்லாத மாற்றம் நடக்குங்கிறது உண்மை. தொடர்ந்து நீங்க தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. அதே மாதிரி இப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல ஏற்பட்டது நெருக்கடி எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய தொழிலை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். நீங்க எந்த ஒரு செயல்பாடு செய்யறதா இருந்தாலும் விநாயக பெருமான் வழிபாட்டை நீங்க தொடங்கிட்டு செய்யுங்க, ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த புரட்டாசி மாதத்துல முதல் இரண்டு வாரங்கள் உங்களுக்கு யோகம்னு சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு பல வகையிலும் துணையா நிக்கிறாங்க. உடல்நிலையில ஏற்பட்டிருந்த சங்கடம் எல்லாமே விலக போகுது. தொழில ஏற்பட்டிருந்த போட்டி நீங்கும். எதிரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களை கண்டாலே விலகி ஓடுவாங்க. உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க போகுது. நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. ராசி அதிபதியை பொறுத்த வரைக்குமே வருமானத்துக்கு எந்த ஒரு வகையிலும் குறைவு ஏற்படுத்த மாட்டார். உங்க உழைப்புக்கேற்ற வருமானங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். வியாபார ரீதியா தொழில் முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இது எல்லாமே கிடைக்கலாம். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை கூட நீங்கும். வரவு அதிகரிக்கும். கொஞ்சம் செலவுல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. சேமிக்கக்கூடிய பழக்கத்தை அதிகப்படுத்துங்க. அதே மாதிரி எந்த துறையில இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே ஒரு நல்ல நிலையில முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். நீங்க இந்த காலத்துல லட்சுமி நரசிம்மர் வழிபாடு செய்தீங்கன்னா உங்க வாழ்வுல ஒரு அளவில்லாத நன்மை ஏற்படும்னு சொல்லலாம். நீங்க நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியா நடந்து முடியும்.
கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே உங்க திறமை அதிகரிக்க போகுது. இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு முதல் இரண்டு வாரங்கள் செல்வாக்கான வாரம். உங்க ராசிநாதன் மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்திலையும் நட்சத்திரநாதன் ஆறாம் இடம் சத்ருஸ்தானத்திலும் இருக்கிறாங்க. இது வரைக்குமே உங்ககிட்ட ஏற்பட்டிருந்த சங்கடம் விலக போகுது. உடல்நிலையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே தே தேக ஆரோக்கியங்கிறது சிறப்பாக இருந்திருக்காது. ஒன்று போனா ஒன்றுன்னு புலம்பிருப்பீங்க. இனி நீங்க மற்றவங்க விஷயத்துல விட உங்களுக்கு இந்த காலம் சிறப்பா இருக்குது. பலராலும் பெருமைப்படக்கூடிய வாழ்வு கிடைக்க போகுது. உடல்நிலையில நல்ல மாற்றம், செல்வம் செல்வாக்கு பெறக்கூடிய நேரம். எந்த வேலையை எடுக்கிறீங்களோ அந்த வேலையில உங்களுக்கு கண்டிப்பா இந்த காலத்துல லாபம் கிடைக்கும். கொஞ்சம் கூடுதல் முயற்சி செஞ்சு கவனச்சிதறல் இல்லாம ஒரு முழு நோக்கத்தோட நீங்க செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க கூட இப்ப மனம் மாறுவாங்க. திருந்தி உங்ககிட்டயே வந்து சரணடையக்கூடிய நேரம். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா இருக்குது. நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பா கிடைக்கும். வாழ்வை பொறுத்த வரைக்கும் வளமாகும்னு சொல்லலாம். இந்த நட்சத்திரக்காரர்கள் சூரிய பகவானை வழிபட்டு வந்தீங்கன்னா சிறப்புன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே.